அந்த கைது செய்யப்பட்டிருக்காங்களே அந்த க குற்றவாளி ரெகுலராக வந்து பார்த்துட்டு இருந்திருக்கார்.
இதே வேலையா பண்ணிட்டு இருந்தது
இதே ஐயோ காலேஜுக்குள்ளார வந்து வந்து போயிருக்கணும். இல்லாட்டி போனால் அந்த பொண்ணு அங்கே தனியாக இருக்கிறத எப்படி தெரிஞ்சிருக்கும்?
சார். ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள, ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள.
கல்லூரி வளாகத்துக்குள்ளாரங்கிறது கரெக்டு. அந்த கல்லூரி வளாகம் யா யாருக்கிட்ட இருக்குது?
ம்
துணைவேந்தர் கீழே தான் இருக்குது.
ம்
துணைவேந்தரை மீறிக்கிட்டு த தமிழ்நாடு அரசாங்கம் உள்ளே போக முடியாது. அந்த இடத்துல ஒரு ஒரு ஏறத்தாழ இவ்வளோ நிலத்துக்கு ஒரு ஒரு ஐம்பது அடி நிலத்துக்கு காம்பவுண்டு இல்லாமல் கம்பி வேலி போட்டிருந்தாங்க. அது வழியாக இவனுங்கெல்லாம் உள்ளே வர்றது, உள்ளே வந்து கஞ்சா விற்கிறது எல்லாம்.
ம்
அதே காலேஜுக்குள்ளார போய் போய் வந்திருக்கிறான்ல. அந்த துணைவேந்தர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? காவல்துறைக்கு சொல்லியிருக்கணும்ல வர்றான்றது. இது இந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல போய் அந்த இருக்கிறத தான் நீங்கள் அதெல்லாம் எப்படி கவனிக்க முடியும்? அவ்வளோ பெரிய கல்லூரியில் அவ்வளோ பெரிய இடம் இருக்குது. அங்கே வந்து கிரவுண்டுக்கு நீங்கள் காலேஜுக்கும் கிரவுண்டுக்கும் போகிறதுக்கு மத்தியில் பெரிய ஒரு கேப் இருக்குது. ரெண்டு பக்கமும் மரமும் கடமும் அடர்ந்து இருக்கும். அங்கே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. கல்கத்தாவுடைய செயல்பாட்டுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் நான் பார்க்கல. அங்கேயும் அவன் வந்து அடிக்கடி பார்த்துருக்கான். அந்த பொண்ணு வந்து தனியாக வந்து அந்த லைப்ரரியில் வந்து தனியாக வந்து உட்காந்து படிக்கிறத பார்த்ததுனால தான் அவன் அதை பண்ணியிருக்கான்.
ம்
அதே மாதிரி தான் இங்கே அந்த தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட போ பாய் ஃப்ரெண்டோட இருக்கும்போது நம்ம காட்டி கொடுத்துருவோன்ற பயத்தில் கூட அந்த பொண்ணு பேசாமல் இருந்துட்டு இருக்கு. வேறு வழி இல்லாமல் எதா
ம் இல்லை, இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி அக்யூஸ்ட் கைதுபட்ட கைது செய்யப்பட்ட நபர் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவர், நெருக்கமா இருந்தவர். உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து மா சுப்பிரமணியம் வரைக்கும் எல்லாரு கூடயும் சேர்ந்து நெருக்கமா இருந்த புகைப்படங்கள்லாம் இப்ப வெளியில வருது.
புகைப்படங்கள் புகைப்படங்கள் ஏன்னா அண்ணாமலை கூட இருக்கிற ஃபோட்டோவும் இருக்குது.
ஆமா,
அவர் அந்த வழி இல்லை ஒரு இதை அரசியலாக்க பார்க்குறீங்க. இதில் உங்களுக்கு நியாயம் வேணுங்கிறத விட அரசியலாக்குறத தான் உங்களுடைய விருப்பம் நிறையா தெரியுது.
இப்ப எதிர்கட்சிகள் மட்டும்தான் ஐயா இந்த இந்த பிரச்சனையை கையில எடுக்குது. இப்ப திமுகவோட கூட்டணியில இருக்க திருமாவளவன் அவர்களோ காங்கிரஸோ இதை பெரிய விஷயமா பேசல. அதே மாதிரிதான் நீங்களும் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு.
சப்போர்ட் பண்ணி பேசலீங்க, பொறுப்பை யாருக்கிட்டயா மாற்ற போயிட பார்க்குறீங்களா?
ஆஹ்
அதுக்காக சொல்ல வர்றேன். நீ டிவிலெல்லாம் பேட்டி கொடுக்குறிய, நீ போய் அந்த இவனை பிடிக்கக்கூடாதான்னு கேட்பீங்களா என்ன?
இல்ல இல்ல அப்படிதான் தோ
துணைவேந்தருடைய கீழே துணைவேந்தரையே போடக்கூடாது, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி உங்க ரவி பண்ணி எல்லாத்தையும் ஓரம் கட்டிவிட்டாருல்ல.
ம்
அதெல்லாம் கேட்க மாட்டீங்களே. இந்த இந்த நிமிஷம் வரலும் கவர்னரை பற்றி உங்கள் வாயில வரலையே.
வணக்கம் ஐயா. தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க படிக்கிற ஒரு மாணவியை ஒருத்தன் புகுந்து கற்பழிச்சிருக்கான் ஐயா, அவன் காதலன் முன்னாலேயே. அது இப்போ தமிழ்நாடு முழுக்க பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்காது. எப்படி பாக்குறீங்க அந்த செய்திகள்? நீங்க பாத்தீங்களா?
இல்லை, இந்த இந்த தெளிவாக சொல்லுங்கள் இந்த செய்தியை.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஹால்லாம் இருக்கும்ல, அது வந்து கொஞ்சம் அடர்ந்த காட்டுப்பகுதி மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம்,
அங்க தன் நண்பர்களோட தன் பாய் ஃப்ரெண்டோட போய் பேசிட்டு இருக்கும்போது, தனிமையில பேசிட்டு இருக்கும்போது, இது ரொம்ப காலமா நோட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஞானசேகரங்கிற அந்த பிரியாணி கடையில வேலை பார்க்குறவன் வந்து உள்ள புகுந்து சுவர் ஏறி குதிச்சு உள்ள புகுந்து அவங்கள கற்பழிச்சிருக்கான்.
செவரேறி குதிக்கிற மாதிரி அங்கே என்ன செவர் இருக்குது
இல்ல அந்த சைடு சொல்லி அப்படிதான் சொல்றாங்க அவங்க.
தெரியல. இப்போ ஏன்னா நான் நான் அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் நான் இருந்திருக்கிறேன் நான்.
ம்
அது பெரிய, அது நூறு ஏக்கர் இடம்.
சத்தம் வராம.
எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுதுன்னே தெரியாது.
ம்
பல்கலைக்கழகங்கள் வந்து கவர்னருக்களை தான் இருக்குது.
ம் பட் ஆனால் தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் பேசுறாங்க.
கவர்னர் தான் பதில் சொல்லணும். சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு கவர்னர் கீழே இருக்கிற இடத்துல தானே சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் போயிருக்குது. கவர்னர் தான் பதில் சொல்லணும்.
ம் இப்போ இந்த ஞானசேகரன், இந்த குற்றவாளி அக்யூஸ்ட் வந்து ஞான கைது பண்ணியிருக்க ஞானசேகரன் தொடர்ச்சியா இதே மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கதா செய்திகள் வருது. அவர் மேல ஒரு பதினஞ்சு வழக்கு.
ஆமாம், அப்படி அப்படி அந்த அது மாதிரி நிறைய குற்றவாளிகள் இருக்காங்க நாடு முழுவதிலும். அது மாதிரி நிறையா இருக்காங்களே. இங்கே தமிழ்நாட்டில் மாத்திரம் நடக்கலையே.
ம்
நிர்பயா கேஸெல்லாம் என்ன இப்போ புதுசாக என்ன?
ம்
வெஸ்ட் பெங்காலில் ஒரு ம மருத்துவ டாக்டரை க கற்பழிச்சாங்க. எல்லாம் தான் நடக்குது. எல்லாம் ஒரு நாடு பூரா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் யார் பொறுப்படுத்துக்கணும்? நாட்டினுடைய பாதுகாப்பு இருக்கிற ராஜ்நாத் சிங் தான் பொறுப்படுத்துக்கணும்.
சார், ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள, ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள.
கல்லூரி வளாகத்துக்குள்ளாரங்கிறது கரெக்டு. அந்த கல்லூரி வளாகம் யா யாருக்கிட்ட இருக்குது?
ம்
துணைவேந்தர் கீழே தான் இருக்குது.
ம்
துணைவேந்தரை மீறிக்கிட்டு அரங்கு த தமிழ்நாடு அரசாங்கம் உள்ளே போக முடியாது.
ஆ
ஏன்னா நான் ரெஜிஸ்ட்ராராக இருந்தேன் ஒரு பல்கலைக்கழகத்தில். எங்களை மீறி யாரும் உள்ளே வர முடியாது.
ம்
அமைச்சராக இருக்கவங்க வந்து பர்மிஷன் கேட்டுட்டு தான் வர முடியும். அமைச்சருக்கு அங்கே அதிகாரமே கிடையாது. பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியர்களை நியமிக்கிறது, மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே துணைவேந்தரும் ரெஜிஸ்ட்ராரும் தான்.
ம்
அதுக்கு த நேரடி தலைவர் வந்து துணைவேந்தர் வந்து இவர், வேந்தர்னு எடுத்திங்கன்னா கவர்னர்.
ம் இப்போ அண்ணாமலையில இருந்து கிட்டத்தட்ட அதிமுக வரைக்கும் எல்லாருமே வந்து ஸ்டாலின் அவர்கள் மீது தான் குற்றம் சுமத்துறாங்க.
கவர்னர் தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும்.
இதை தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுது அப்படிங்கிறாங்க.
அது ஆனால் அது ஆமாம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ கற்பழிக்கிறதா பெண்களை தான் பண்ணியிருப்பாங்க.
ம்
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதெல்லாம் உண்மைதான்.
ம் ம் இப்போ தமிழ்நாட்டில் சொல்றாங்க அவங்க, இப்போ எங்கேயோ ஒரு குஜ எங்கேயோ ஒரு குஜராத்லயோ.
யாரும் இல்லைன்னாங்க. நாடு முழுவதும் அப்படி தானே இருக்குது. இது அதே அது நீங்கள் அதை அதை நான் ஜஸ்டிஃபை பண்ண விரும்பலை.
ம்
இந்த விஷயம் வந்து அந்த கைது செய்யப்பட்டிருக்காங்களே அந்த க குற்றவாளி குற்ற குற்றவாளியாக்கப்பட்டவர் ரெகுலராக வந்து பார்த்துட்டு இருந்திருக்கார்.
ம் இதே வேலையா பண்ணிட்டு இருந்திருக்கு.
இதே ஐயோ காலேஜுக்குள்ளார வந்து வந்து போயிருக்கணும். இல்லாட்டி போனால் அந்த பொண்ணு அங்கே தனியாக இருக்கிறத எப்படி தெரிஞ்சிருக்கும்?
ம்
இப்போ கல்கத்தாவில் என்ன சொன்னீங்க? அந்த க கல்லூரி முதல்வர் தான் பிடிச்சிங்க.
ம்
அப்போ வந்து மம்தா பானர்ஜி மேலே தான் குற்றச்சாட்டிங்க. கல்லூரி அந்த அந்த மருத்துவமனையினுடைய இது மேலதிகாரியை யாரும் வந்து இது கொண்டு வரவே இல்லை.
ம்
இதை அரசியலாக்க பார்க்குறீங்க.
ம்
இதில் உங்களுக்கு நியாயம் வேணுங்கிறத விட அரசியலாக்குறத தான் உங்களுடைய விருப்பம் நிறையா தெரியுது.
சார், பாதிக்கப்பட்டது ஒரு பெண் இல்லையா சார்?
அது இருக்கட்டும், உங்களுக்கு அந்த கவலை இல்லை. இதை வச்சு க கவர்மெண்ட்டை இறக்கலாமாங்கிறது உங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம்
அதுக்கு நான் உடன் பண்ணுறதுக்கு கஷ்டம்.
ம்
ஏன்னா ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நான் வந்து இதாக இருந்தவன், பதிவாளராக இருந்தவன். சென்னை ப பல்க சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து பல்கலைக்கழகமாக இருக்கும். அதனுடைய பதிவாளர் பதிவாளராக இருந்தவன் நான். அது ஏன் எடுத்தாங்கங்கிறதெல்லாம் ஒரு வேறு கதை. இப்போ பல்கலைக்கழகத்தை ஏன் சென்னை மருத்துவக் கல்லூரி ரெண்டு மூணே வருஷத்தில் பல்கலைக்கழகத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் கவர்மெண்ட்டை எடுத்துக்கிச்சு.
ம்
ஏன் எடுத்துக்கிட்டாங்கன்னா, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் வந்து அதில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது.
ம் ம்.
ஏன்னா சென்னை மருத்துவக் கல்லூரியின் கீழே கஸ்தூர்பா மருத்துவ ஹாஸ்பிட்டல் இப்போ திருவல்லிக்கேணி, பிரசவ ஆஸ்பத்திரி எழும்பூர், அப்புறம் இது கண் மருத்துவமனை எழும்பூர், மருத்துவ மனநல மருத்துவமனை இது இது இவ்வளோ இதெல்லாம் ஏறத்தாழ ஏறத்தாழ மூ- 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 மூணில் ஒரு பங்கு மருத்துவ இது வந்து அஹ், சென்னை மருத்துவக் கல்லூரி கீழே இருக்குது.
ம்.
நான் ரெஜிஸ்ட்ராராக இருந்தாலும் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க என்ன அப்படின்னாங்க. ஆற்காடு வீராசாமி தான் அப்போ வந்து நலத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் தான் அதை அறிவித்தவர், இது பல்கலைக்கழகமாக. நான் போய் உக்காந்தேன், என்னன்னு கேட்டாங்க. துணைவேந்தர் தாங்க எல்லாத்துக்குமே இன்சார்ஜு,
ம்.
இவரும் வர முடியாது இனிமேல் உள்ள, எங்களுடைய பர்மிஷனை கேட்டுட்டு தான் வர முடியும். அந்த ப பல்கலைக்கழகத்துக்கு தேவையான நிதிக்கான திட்டங்களை எல்லாம் நாங்களே போட்டுக்குவோம்.
ம்.
அதில் அப்புறம் அது மாத்திரம் இல்லாமல் மாணவர்கள் சேர்க்கையும் த- அஹ் டாக்டர்கள் ப நியமனமும் எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்குவோம், நர்ஸுகள் நியமனம் எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்குவோம். இதெல்லாம் அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாது, பணத்துக்கு என்ன பண்ணுவேன்னாரு. பாதி ம இதை ஹாஸ்பிட்டலையே வந்து வசதியானவர்களுக்கு காசு கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு எப்படி ராமச்சந்திரன் மருத்துவக் கல்லூரி இதெல்லாம் நடக்குதோ அது மாதிரி பாதி மருத்துவமனையை வந்து இப்போ பெய்டு ஹாஸ்பிட்டலாக மாற்றிக்குவோம். அதில் வர்ற இன்கம் வச்சு நாங்கள் நடத்திக்குவோம், எங்களுக்கு கவர்மெண்ட் காசு தேவையில்லைன்னு.
ம்.
அப்படியே ஆற்காட்டாரை பார்த்தாரு,
<laughs>
சொல்கிறாரு, அவன் என்ன சொல்கிறான் பார்த்தியான்னாரு.
ம். <laughs>
உடனே தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, பல்கலைக்கழகம் ஆகிட்டாவே மாநில அரசாங்கத்துக்கு அதில் வந்து துணைவேந்தரை தாண்டி நீங்கள் போக முடியாது, அது சுயாட்சி ஆகிடுது.
ம். ம்.
கவர்னர் தான் அதில் உள்ளே வர முடியும், கவர்னர் தான் து- துணைவேந்தரை நியமிக்கிறார். இந்த விஷயத்தில் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சைஸ், எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னே தெரியாது.
ம்.
ஒரு காலத்தில் என்ன ஆகிட்டு இருந்ததுன்னா, இந்த அஹ், இது வழியாக வந்தவங்க, இந்த பெரியார் கோளரங்கம் வழியாக வந்தவங்கெல்லாம் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளார பூந்து அவ- இந்த பக்கம் வந்து இதில் கிண்டி மே- அந்த மே மேம்பாலத்துக்கிட்ட வந்து உள்ளே நுழைஞ்சிருவாங்க. பொது வழியாக மாறிடுச்சு.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தாக்கா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளார நுழைய முடியாத அளவுக்கு டிராஃபிக் ஜாமெல்லாம் ஆக ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கட்டையெல்லாம் கட்டி அதுக்குள்ளார வரக்கூடாது தடையெல்லாம் பண்ணாங்க.
ம்.
அது மாதிரி அதுக்கப்புறம் பெரிய ப- பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிச்சது. யார் யாரோ உள்ளே வர்றது, யார் போகிறா யார் வர்றாங்கன்னு தெரியாத இந்த சட்டம் ஒழுங்கெல்லாம் போக ஆரம்பிச்சதுனால அந்த காலத்துலேயே அதை மாற்றினாங்க. இப்போ இந்த ஆள் அது அவ்வளோ பெரிய இடத்துல வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டியது துணைவேந்தருடைய பொறுப்பு. துணைவேந்தர் அதை செய்யாமல் இருந்திருக்கார். த- த- ஒரு ஆள் வந்து இந்த இந்த பொண்ணு வந்து தனியாக ஒரு கா அங்கே காடு காடு எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
பயங்கரமாக நிறைய பெரிய இடம், எங்கே போயிருக்கியா ச யாராவது செத்து விழுந்தாங்கன்னா கூட பத்து நாளைக்கு தெரியாம நாற்று அடித்தாலும் கண்டுபிடிக்கும். அவ்வளோ பெரிய இடம் அது.
ம்.
அதில் வந்து அந்த இடத்த அவன் அவன் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். ஏறத்தாழ கல்கத்தாவில் நடந்த அந்த டா- ம- டாக்டர் கொலைக்கும் இதுக்கும் வித்தியாசமே இல்லை. அங்கே கொலையே நடந்து போச்சு.
ஆமா.
இங்கே அந்த பெண் தப்பிச்சுக்கிட்டாங்க போல இருக்குது, எனக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
ஆக அந்த அந்த பெண் அங்கே ரெகுலராக போகிறத இவன் பார்த்துருக்கான், பார்த்து தான் போய் பிடிச்சிருக்கான்.
ம். ஆமாம்
அந்த க காதலனோட இருந்தாங்களா என்ன தெரியல.
ஆமாம் ஆமாம். பாய் ஃப்ரெண்டு.
இருந்து அவன் என்ன அந்த காதலன் ஒரு ரெண்டு த இதை மாதிரி ஆளுங்கள்லாம் மொட்டை ஆளுங்களாம் இருப்பானுங்க. அடிச்சிருந்தா அவன் விழுந்துட்டுருப்பான், பெண்ணை இதை பண்ணிகிட்டு இருப்பான்.
ம்
அதான் நடந்திருக்கும். இதுக்கு என்னன்னாக்கா பாதுகாப்புகள்,
ம்
பல்கலைக்கழகத்துடைய பாதுகாப்பு வந்து துணைவேந்தர் கையில் தான் இருக்குது. துணைவேந்தர் கேட்டிருக்கணும், எனக்கு எங்களுக்கு இதெல்லாம் வேணும், இது இவ்வளோ இருக்குது, இந்த மாதிரிலாம் இங்கே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருந்தாங்க, கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அவர் கேட்கல. ஏன்னா அவர் கவர்னர் இப்படி கீழே இருக்கிறதுனால மாநில அரசாங்கத்தை அவங்க மதிக்கவே இல்லை. மந்திரிகளை பட்டமளிப்பு விழாவுக்கே கூப்பிட மாட்டேங்கிறாங்களே, அந்த அளவில் இல்லை போயிட்டு இருக்குது இன்றைக்கி.
ம்.
அதனால் க கவர்னர் ரவி தான் இதுக்கு பொறுப்பெடுத்து பதில் சொல்லணும். இந்த கேள்வி அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, சம்மந்தப்பட்ட அந்த குற்றவாளி அக்யூஸ்டு கைதுபட்ட கைது செய்யப்பட்ட நபர் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவர், நெருக்கமா இருந்தவர். உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து மா சுப்பிரமணியம் வரைக்கும் எல்லாரு கூடயும் சேர்ந்து நெருக்கமா இருந்த புகைப்படங்கள்லாம் இப்போ வெளியில வருது.
புகைப்படங்கள் புகைப்படங்கள் ஏன்னா அண்ணாமலை கூட இருக்கிற ஃபோட்டோவும் இருக்குது, அவர் அந்த வெளியில் வருது.
ஆமா. ஆ, அது வெளியில வர என்ன சொல்றாங்கன்னா,
அந்த குற்றவாளி அண்ணாமலை கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர், அந்த ஃபோட்டோவும் இருக்குது, அதை வெளியிடல, மிச்சம்லாம் வெளியிட்டிருக்காரு அவர்.
ஆ
அதை வெளியிட்டாக்க அதுவும் தெரியும்.
ம்
தமிழ்நாடே திராவிட திமுக கீழே தாங்க இருக்குது. ஆனால் தி தமிழ்நாட்டில் எந்த குற்றம் நடந்தாலும் திமுக ஆட்சியில் நடக்கிறதா தான் சொல்லுவோம்.
ஆமா
அதுபடி தான் அதுதான் கணக்கு.
ம்.
இப்போ நாடே வந்து பாஜக கீழே இருக்குது, அண்ணாமலை இருக்கிற கட்சி. த இந்தியாவில் நடக்கிற எல்லா குற்றத்துக்கும் பாஜக தான் பொறுப்பெடுத்துக்கணும். மோடி தான் பதில் சொல்லணும், ராஜ்நாத் சிங் தான் பதில் சொல்லணும், இவர் அவர் யார் அமித்ஷா தான் பதில் சொல்லணும்.
இப்போ உத்தரப்பிரதேசல இப்போ உத்தரப்பிரதேசல ஒரு கற்பழிப்பு நடந்தா இங்க மெழுகுவர்த்திலாம் ஏந்தி பெரிய போராட்டம் நடத்துறாங்க.
அதான் இது வந்து இதை வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்ணலீங்க.
தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயத்துக்கு ஆ
குற்றம் வந்து குற்றம் குற்றம் தான். இதை வந்து அரசியலாக்குறது வந்து எதிர்கட்சிகள் செய்ய வேண்டியது நியாயம்தான். அதுலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இதை வந்து கண்டிப்பாக கேட்கணும்.
ம் ம்
கேட்கலன்னா இல்லை. ஆனால் குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க.
ஆ
பிடிச்சிட்டாங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி அந்த குற்றவாளி நடக்கிறதுக்கு வசதியாக இருந்த பாதுகாப்பு இல்லாமல் போனதுக்கு யார் காரணம்?
ம்
அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பா பாதுகாப்பை நிர்ணயிக்க வேண்டிய துணை வந்து அதோட பதிவாளர் தானே காரணம்.
ம்.
அவங்க ரெண்டு பேர்த்து மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
இப்போ நீங்க
அண்ணாமலை சொல்கிறத வச்சு பார்த்தாங்க, இந்த கவர்னர் ரவியால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் மேலேயும் அந்த ரெஜிஸ்ட்ரார் மேலேயும் தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
இப்போ போன வருஷம் அந்த குற்றவாளி, அந்த கைது செய்யப்பட்ட அந்த குற்றவாளி போன வருஷம் இதே மாதிரி அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பெண் கிட்ட பாலியல் சீண்டல் நடத்தி கைது பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காப்ல. அவர் ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்குது. அப்படிங்கிறப்ப காவல்துறை வந்து அவர் ஏன் கண்காணிக்காம விட்டாங்க? மறுபடியும் மறுபடியும் அந்த இந்த செயலை தூண்டுறதுக்கு யார் அவருக்கு பின்னணியில இருந்து செயல்பட்டாங்கன்னு கேட்குறேன்.
அதே காலேஜுக்குள்ளார போய் போய் வந்திருக்கிறான்ல, அந்த துணைவேந்தர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்?
ம்.
காவல்துறைக்கு சொல்லியிருக்கணும்ல வர்றான்றது.
இப்போ எதிர்கட்சிகள் மட்டும்தான் ஐயா இந்த இந்த பிரச்சனையை கையில் எடுக்குது. இப்போ திமுகவோட கூட்டணியில் இருக்க திருமாவளவன் அவர்களோ காங்கிரஸோ இதை பெரிய விஷயமா பேசல. அதே மாதிரி தானே நீங்களும் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு.
சப்போர்ட் பண்ணி பேசலீங்க, பொறுப்பை யாருக்கிட்டயா மாற்ற போட பார்க்குறீங்களா?
ஆ
அதுக்காக சொல்ல வர்றேன்.
ம்.
இப்போ நீ டிவிலெல்லாம் பேட்டி கொடுக்குறிய, நீ போய் அந்த இவனை பிடிக்கக்கூடாதான்னு கேட்பீங்களா? என்ன என்னங்க அர்த்தம்?
இல்ல இல்ல அப்படிதான் தோ
துணைவேந்தருடைய கீழே துணைவேந்தரையே போடக்கூடாது, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி உங்க ரவி பண்ணி எல்லாத்தையும் ஓரம் கட்டிவிட்டார்ல.
ம்
அதெல்லாம் கேட்க மாட்டீங்களே. இந்த இந்த நிமிஷம் வரலும் கவர்னரை பற்றி உங்கள் வாயில் வரலையே, எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கீங்க. கவர்னரை காப்பாற்றுறீங்கல்ல, கவர்னர் தான் பொறுப்பு எடுக்கணும்.
இல்லை சார், சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்குங்கிற ஒரு கேள்வி வரும்.
சட்டம் ஒழுங்கு என்கிட்ட தாங்க இருக்குது. அந்த சட்டம் ஒழுங்குல நான் வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி த தடுத்து நிறுத்தி இருக்கிறது யாரு?
ஆ. போலீஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்காங்க அப்படின்னு. ஆ.
எந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் த கையெழுத்து போட மாட்டேன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? யார் வச்சிருக்கா? பேர் பேர் வராதா?
ஆளுநர் கையில இருக்குங்கிறீங்களா?
ஆ, அவர் பேர் என்ன?
ஆர் என் ரவி.
ஆ, அவர் அவர் சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ம்.
அந்த அண்ணாமலை கிட்ட சொல்லுங்க. அவர் தான் பொறுப்பெடுத்துக்க வேண்டியது. வேந்தர் தான் பொறுப்பெடுத்துக்கணும். வேந்தருங்கிற ப பேரில் இருக்கிறது அவர் தான். அண்ணா பல்கலைக்கழகத்து துணைவேந்தர் போட்டது அவர் தான்.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பாதுகாப்பு வந்து துணைவேந்தர் சம்மந்தப்பட்டது. அவருக்கு போலீஸுக்கு சரியான முறையில் கொடுத்துருந்தாக்கா இந்த குற்றங்கள் நடந்திருக்காது. இது தவறுக்கு காரணமானவர் ஆளுநர் ரவியால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டால் நியாயம்.
ம். ஆனா அவங்க என்ன சொல்ற?
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதை வச்சுட்டு நான் இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற விரும்பலை.
ஆ.
இதை இதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா எனக்கு ரோட்டில் நம்ம போயிட்டுருக்கோம், ஒருத்தர் அடிபட்டு உழுவுறான்னாக்கா கண்டு காணாமல் போகிறதுல அர்த்தம் இல்லை. நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. இப்போ நீங்கள் போகலாம், நான் டாக்டர், ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு கிடந்தாக்கா நானும் உங்களாட்டுமே போனாக்கா அர்த்தம் இல்லை. ஏன் எனக்கு சம்மந்தம் இல்லாத எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
நான் போய் பார்க்கணும், முதலுதவி பண்ணணும் பண்ணணும் அப்போ தான் டாக்டர்.
ம்.
அதனால் இந்த வந்து அரசாங்கத்தில் பொறுப்பெடுத்துக்கணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கவர்னர் மேலே பழி போடாதீங்க. கவர்னர் இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஆசாமி, எங்கேருந்தோ வந்தவர், அவருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம்? ஏதோ ஒரு நியமனத்தில் வந்து உட்காந்து ஜாலியாக இருக்கார். அவர் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல, அவங்க ஊர் ஜனங்க இல்லை. அதனால் நம்ம தான், நம்ம மக்கள், நம்ம ஊர் பொண்ணு, நம்ம ஊர் பொண்ணு, அந்த நம்ம ஊர் ஆள் தான் அங்கே இது பண்ணியிருக்கான்.
ம்.
இதை நம்ம தடுக்க வேண்டியது. கவர்னர் மேலே பழியை போட்டுக்கிட்டு நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடாது. கவர்னர் தான் பொறுப்பெடுக்கணும்.
இல்ல நீங்க அப்படியும் பேசுறீங்க, இப்படியும் பேசுறீங்க.
இல்லை இல்லை இல்லை, இது இது நம்முடைய கடமையை நான் சொல்கிறேன்.
ஆ.
கவர்னர் மேலே பழியை போடுற கவர்னர் தான் பொறுப்பெடுக்கணும். உங்களுக்கு பதில் சொன்னேன், அண்ணாமலைக்கு பதில் சொன்னேன்.
ஆ. Okay okay.
Annamalai போன்ற அவங்களுக்கெல்லாம் எந்த பொறுப்புக்கு? அண்ணாமலை என்னவா இருக்காரு ஃபஸ்ட்டு? அவருக்கு அவர் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குதான்னு தெரியல. அவர் ஏதாவது என்னவா இருக்கார் இப்போ? அவர் அதுலேருந்து எடுத்துகிட்டு தான் சொன்னாங்க.
அவர் பிஜேபி மாநில தலைவராக இருக்கிறாரு. இல்ல இல்ல, அவர் தான் இருக்கு.
அது அதை ஏதோ லண்டனுக்கு ஆப்பிரிக்காவுக்கு போனார், அங்கே படிச்சுட்டு அதோட வந்துட்டு வந்துட்டாருங்கிறது தெரியும்.
வந்துட்டாரு, வந்துட்டாரு.
அவர் வேற ஒன்றும் அவர் ஒன்றும் பதவி கொடுத்ததா சொல்லி யாரும் சொல்லி அப்படியா?
அவர் இல்ல, அவர் அது பதவியில தான் இருக்கிறாரு. அவரை பதவியில எடுக்கணும்னு உங்க ஆசையா?
ஆசை இல்லை அவர்.
ரொம்ப ஆர்வமா? ஆ
ஏன் எனக்கு என்ன ஆசை? அவர் அவர் போயிட்டாக்கா எனக்கெல்லாம் வேலை போயிடுங்க.
அப்படியா?
அவர் தான் தமிழ்நாட்டுடைய காமெடி பீஸு. அவர் வச்சு தான் நம்ம இதை நடத்துறது. அவர் அவர் அவருடைய பேச்சுக்கள் தான் நமக்கு சுவாரஸ்யத்தை உண்டாக்குது.
ம், டைம் பாஸ் ஆகுது.
அவர் அவர் இல்லைன்னாக்கா தமிழ்நாட்டு அரசியலில் காமெடி எங்கே இருக்குது?
சீமானை விட்டீங்க.
அது அது அதாவது அவர் வந்து கவுண்டமணின்னா இவர் செந்தில், அப்படி அவ்வளோதான்.
பெரிய அண்ணன் சின்ன அண்ணன்.
கவுண்டமணி செந்தில் அவ்வளோதான்.
சரிங்க ஐயா, இதுல என்ன, இதுல எந்த விஷயத்துல இந்த மாதிரி தொடர்ச்சியா நடக்குது காரணம் நீங்க சொல்றீங்க?
இல்லைங்க, இது வந்து இது இங்கே மாத்திரம் இல்லைங்க.
ம்.
இப்போ நான் இன்னொரு கல்லூரியில எனக்கு இந்த அனுபவம் கிடைச்சிருக்கு.
ஆ
என்னன்னா, கல்லூரி முழுக்க காம்பவுண்ட் இருக்கும்.
சரி.
ஒரு இடத்துல மாத்திரம் கம்பி வேலி போட்டிருந்தாங்க.
ஆ
அது அந்த இடத்துல ஒரு வே நில தகராறு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இடத்துல ஒரு ஒரு ஏறத்தாழ இவ்வளோ நிலத்துக்கு ஒரு ஒரு ஐம்பது அடி நிலத்துக்கு காம்பவுண்ட் இல்லாமல் கம்பி வேலி போட்டிருந்தாங்க. அது வழியாக இவனுங்கெல்லாம் உள்ளே வர்றது, உள்ளே வந்து கஞ்சா விற்கிறது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு மாணவி அந்த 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 இன்னொரு கட்டடத்துக்கு போகிறதுக்கு அது வழியாக போவாங்க.
ஆ
இந்த பொண்ணு அப்படியே போ பார்த்த உடனே அவன் என்ன நினச்சானோ பயத்தில் கையில் வச்சிருந்த பையன் கீழே போட்டுட்டு ஓடிட்டான்.
ம்
இந்த பொண்ணுக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்ன ஒரு பையன் கீழே போட்டு ஓடுறான்னு எழுதிப்பட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து நாங்கள் இருந்தேன். நேராக வந்து சார் என்னை பார்த்த உடனே பயந்து அதை கீழே போட்டு போயிட்டான் சார்னு கொடுத்துச்சு.
ம்
திறந்து பார்த்தா உள்ள கஞ்சா பொட்டலமும் போதைப் பொருட்கள்.
உங்களுக்கு தெரியுமா சார் கஞ்சானா?
ஏங்க டாக்டருக்கு முறையில் இதெல்லாம் தெரியாதா?
ஆ
பார்த்த உடனே என்னடா இது இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே போய் அந்த சேர்மனை பார்த்தேன்.
ஆ
சேர்மனை பார்த்து இந்த மாதிரி இது இது எங்கே கிடைச்சதுன்னாரு.
ஆ
இந்த இந்த அந்த பிளாக்கு ப பக்கத்தில் இருக்கிற அந்த கம்பி வெளியிட்டு மறுநாளே செவரு எழுப்பிட்டார்.
ம் ம்
செவரு எழுப்பிட்டார். செவரு எழுப்பிட்டார். அதனால் அந்த தடுத்துச்சுன்னு நடக்கலை,
இப்போ இங்க ஒரு கேள்வி வருது, Dr.Kantharaj அவர்கள் போய் இதை காட்டி அதுக்கப்புறம் செவரு எழுப்புறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அது அது நடந்துக்கிட்டு இருந்திருக்குது.
ஆ ஆ ம் ம்
நான் எதேச்சையாக போனாங்க, எனக்கு அங்கே வேலை இல்லை, எதேச்சையாக போனவன் அந்த பெண் எனக்கு தெரிஞ்ச பெண்ணாக இருந்ததுனால அது என்கிட்ட கூட இல்லாட்டி என்கிட்ட வந்திருக்காது அந்த மேட்ரு.
ம்
உடனே நான் போய் சேர்மனை பார்த்துட்டேன். பார்த்துட்டு மறுநாள் ஆக்ஷன் எடுத்துட்டார்.
ம்
அது அந்த பகுதி இப்போ இப்போ என்னுடைய நான் ஒர்க் பண்ணுற கல்லூரி இருக்குது, என்னுடைய கல்லூரியில் போதைப் பொருளை தடுக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
ம்
என்னன்னா எதிர்த்து அப்படியே Annanur railway station, railway station பூரா சுற்றி கஞ்சா விளையாடுறாங்க, விற்றுக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
தடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் பசங்க ஒரு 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 மணி நேரம் காணாமல் போயிட்டான்னா ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறான்னு அர்த்தம்.
ம்
என்னென்னவோ போலீஸ் என்னென்னவோ பண்ணி பார்க்குது, நடக்கலை. எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொல்ல முடியல.
ம்
கேட்டாக்கா அதானி துறைமுகத்துலேருந்து கப்பலே வந்து இறங்குதுக்கிறான் போதைப் பொருளோட.
ம் சாவர் சாதிக்கே வந்து திமுகல இருந்தாரு, அவர் இவ்வளவு புழக்கத்தோட இருந்தாருன்னு சொல்றாங்க.
எல்லாருமே திமுக தாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே திமுக தாங்க. நீங்கள் கூட திமுக தாங்க.
ஆ
தமிழ்நாடே tamil திமுக கிட்ட தான் இருக்குது. அப்படி தான் எடுத்து.
நீங்க திமுகவா?
ஆமாம், நானும் திமுக தான், நீங்களும் திமுக தான்.
ஓ ஓப்பனா?
திராவிட ஆட்சியில் தானே இருக்கோம்.
ஆ அப்ப நாளைக்கு விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் எப்படி?
அப்புறம் எல்லாரும் அது திமுக தான், அது திமுக தான். விஜய் வந்தாருனாக்கா த தமிழ தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி அது.
அது எப்படி திராவிடமா இருக்கும்?
அது திராவிடம் இருக்குது. அவர் என்னன்னே தெரியாது.
ஆ
அவர் எல்லா கட்சி தலைவரும் ஃபோட்டோவும் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்னன்னே தெரியாது, ஃபோட்டோவெல்லாம் என்னன்னு கூட தெரியாது.
சரிங்க. இப்போ இந்த ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஒரு தலைநகரத்துல, ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இதுக்கு யாரும் எல்லாருமே பொறுப்பேற்றானே ஆகணும்.
ஆமாம், அதில் சார் எல்லாருமே பொறுப்படுத்திக்கணும், எல்லாருமே.
யாரையும் தட்டி கழிக்க முடியாது இல்லையா? கட்சி சார்ந்து, அமைப்பு சார்ந்து.
அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்
அந்த பொண்ணுக்கு நடந்த இது வந்து நீங்கள் பார்க்கணும், அதை கண்டிப்பாக பார்த்தாங்க.
ம்
ஏன்னா பொறியியல் கல்லூரியில் ஏன் பாதுகாப்பு அவ்வளோ அதிகமாக இல்லைங்கிறதுக்கும் ஒரு காரணத்தை நான் சொல்லிடுறேன்.
ஆ
எங்கள் காலத்தில் பொறியியல் கல்லூரியில் பெண்கள் வரமாட்டாங்க.
சரி சரி.
ம்.
கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் அவங்கெல்லாம் நொந்து போயிருப்பாங்க. நாங்கள் மருத்துவக் கல்லூரியிலேருந்து வந்தாக்கா வரும்போது என்னப்பா சொல்கிறேன், உங்களுக்கு என்ன சார் கோ எஜுகேஷனு ஜாலியாக இருப்பீங்க அப்படின்னு வானுங்க.
ம்.
அதனால தான் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் அப்போ வந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்கும், கலை நிகழ்ச்சிகள் நடக்கும், போட்டி நடக்கும்.
ம்.
அந்த போட்டி வச்சதே எதுக்காகன்னா, அப்போவாது பெண்கள் கல்லூரிக்குள்ளார வருவாங்களா அப்படிங்கிறதுக்காக அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் வறண்டு போய் கிடந்தவங்க.
ம்.
இன்றைக்கி பொறியியல் கல்லூரியில் ஆண்களை தேட வேண்டியிருக்கு. குறிப்பாக என்னுடைய பகுதியில்
இன்ஜினியரிங் காலேஜே தேட வேண்டியிருக்கு.
இன்ஜினியரிங் காலேஜில் பெண்கள் ஆண்களே இல்லை, ஆண்களே சேரா பெண்களே சேராத ஒரு கோர்ஸில் ஏழு ஏழு எண்பதுகளுக்கு பிறகு அந்த ஐடிஐ பெருசானதுக்கு பிறகு பெண்கள் தான் இருக்காங்க, பெண்கள் தான் ஃபுல்லாக இருக்காங்க.
ஆ. ம். ம்.
அதான் அதான் இந்த இந்த மாதிரி ஆண்களாக படிச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் அன்றைக்கி வந்து பாதுகாப்பை பற்றி யாரும் கவலைப்படலை.
ம்.
இன்றைக்கி வந்து ஆண் பெண் பெண்கள் மிக அதிகமாக வர்ற காலேஜாக போயிடுச்சு.
ம்.
நான் ஒரு தடவை இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கல்லூரிக்கு போகிறேன். போனால் காரையெல்லாம் ஒரு இடத்துல நிறுத்திட்டாங்க. அதுக்கு மேலே போக முடியாது, எங்கள் வண்டியெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஆடிட்டோரியத்துக்கு போகணுன்னா அங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது தூரம்.
ஆ.
ஏன்னா இவ இது இந்த கழட்டு வயசில் அவ்வளோ தூரம் எவன்டா நடக்கிறதுன்னு நான் முழிச்சேன். அப்புறம் பசங்கள்லாம் மெதுவாக பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ம்.
கூட்டிகிட்டு போனால் அப்புறம் நான் பர்மிஷன் வாங்கி ஆட்டோ கொண்டு வரவழைச்சி நான் வந்தேன். அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ டிஸ்டன்ஸு.
ம்.
அப்போ ஒரு ஆடிட்டோரியங்கிறது வந்து பொதுமக்கள்லாம் வந்து ப கலந்துக்கூடிய ஒரு இடம்.
ஆமா.
அதை வந்து உள்ளே கொண்டு போய் கட்டியிருக்காங்க.
ம்.
கட்டினாக்கா அத்தனை பேர் உள்ளே வரலாம். நீங்கள் அந்த இடத்துலலாம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அவ்வளோ சுலபம் இல்லை. அதில் எவன் வரான் எவன் போகிறான்னு எப்படி இது பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து இந்த செயல் நடைமுறை சிக்கல்களை நான் சொல்கிறேன். இது இந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல போய் அந்த இருக்கிறத தான் நீங்கள் அதெல்லாம் எப்படி கவனிக்க முடியும்? அவ்வளோ பெரிய கல்லூரியில் அவ்வளோ பெரிய இடம் இருக்குது. அங்கே வந்து கிரவுண்டுக்கு நீங்கள் காலேஜுக்கும் கிரவுண்டுக்கும் போகிறதுக்கு மத்தியில் பெரிய ஒரு கேப் இருக்குது. ரெண்டு பக்கமும் மரமும் கடமும் அடர்ந்து இருக்கும். அங்கே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது.
ம்.
கண்டு அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ பெரிய இடம். அது அதெல்லாம் வந்து ஏன்னா அந்த வெள்ளையர்கள் காலத்தில் கட்டினது, பிரிட்டிஷ்காரர் காலத்தில் கட்டினது. அப்போல்லாம் வந்து ஒரு என்ஜினியரிங் காலேஜுக்கு இவ்வளோ ஏரியா இருக்கணுங்கிறது ஒரு ரூல். இப்போ அது அந்த உத்தரவு இருக்குது. நீங்கள் மருத்துவக் கல்லூரிக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இடம் கேட்டிங்கன்னா இவ்வளோ ஏக்கர் நிலம் இருந்தால் தான் உங்களுக்கு இடமே கொடுப்பாங்க. அதெல்லாம் சில கட்ட அது பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் போட்ட அந்த சட்டங்கள் இன்றைக்கி வரலும் இருந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கனடா இந்த மாதிரி அமெரிக்கா போன்ற இடங்கள்லாம் ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லுவான். அது ஏ நம்ம ஏதோ ஒரு பெரிய பில்டிங் எதிர்பார்த்துட்டு போனோம்னா ஒரு ஃப்ளாட்டில் நாலு ரூம் இருக்கும், அதுதான் இப்போ யூனிவர்சிட்டி.
ம். ம்.
அதுக்குள்ளார யூனிவர்சிட்டி முடிச்சிருவானுங்க. ஸ்டூடெண்ட் கிளாஸ் எல்லாம் எங்கேயோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது மாதிரிலாம் அங்கே அங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு ரூம் இருந்தால் போதும்.
ம்.
அந்த மாதிரி பல்கலைக்கழகம்னு ஆத்தரைசேஷன் வாங்கிட்டு இது பண்ணுவாங்க. நம்ம ஊ நம்ம நாட்டில் அது நடக்காது.
ம்.
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் அந்த வெள்ளையர் அந்த பிரிட்டிஷ்காரர் போட்ட இதில் வந்து மிகப்பெரிய ஏரியா, ஒரு அதாவது ஒரு ஏறத்தாழ ஒரு டவுன்ஷிப் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. நீங்கள் இப்போ கிண்டி இன்ஜினியரிங் காலேஜுக்கு போனீங்கன்னா நம்ம காரில் போகிறவனெல்லாம் நிறுத்துவோம்.
ஆ.
நிறுத்தி யார் என்ன ஏது எல்லாம் நடந்து போகிறவங்க போயிட்டே இருப்பாங்க, கேட்கவே முடியாது.
ம்
அந்த மாதிரி தான் இந்த ஆள் போயிருப்பான்.
ம்
இந்த ஆள் எப்படி உள்ள ஆக்சஸ் போ ஆச்சுங்கிறதெல்லாம் அவங்க விசாரிப்பாங்க. இப்போ போலீஸ் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சதுக்கு பிறகு அவன் பல விஷயங்கள் அதுதான் ரெகுலராக போகிற அளவுக்கு அவன் ஒரே நாள் அது நடந்திருக்காது, ஒரே நாள் நடந்திருக்காது.
இல்லை, ரெகுலராக போயிட்டு இருந்திருக்காராம் சார். ம்
டெய்லி பார்த்துருக்கான். எப்படி கல்கத்தாவுடைய செயல்பாட்டுக்கும் இது அந்த அந்த நிகழ்ச்சிக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் நான் பார்க்கல. அங்கேயும் அவன் வந்து அடிக்கடி பார்த்துருக்கான். அந்த பொண்ணு வந்து தனியாக வந்து அந்த லைப்ரரியில் வந்து தனியாக வந்து உட்காந்து படிக்கிறத பார்த்ததுனால தான் அவன் அதை பண்ணியிருக்கான்.
ம்
அதே மாதிரி தான் இங்கே அந்த தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட போ பாய் ஃப்ரெண்டோட இருக்கும்போது நம்ம காட்டி கொடுத்துருவோன்ற பயத்தில் கூட அந்த பொண்ணு பேசாமல் இருந்துட்டு இருக்கும். வேறு வழி இல்லாமல் எதை நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கும்.
ம்.
என்ன பண்ணுறது, இந்த இது பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து விசாரணையில் தெரிய வரும். நம்ம அதெல்லாம் இப்போ அதிகமாக பேசி அதை கெடுக்கக்கூடாது சொல்கிறேன். ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு க கல்லூரியில் நடக்குதுங்கிறதாங்க, ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்குதுன்னாக்கா அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இதுக்கு அரசாங்கமும் பொறுப்பெடுத்துக்கணும்.